Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். எம்ஆர்பி தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை ஜூன் மூன்று வரை நீட்டிக்க வேண்டும். அரசு மருத்துவமனைகளை தனியார் மருத்துவமனையாக்கும் போக்கை மாநில அரசும் மத்திய அரசும் கைவிட வேண்டும். சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் பேட்டி. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் பேசினார். தமிழ்நாட்டில் மருத்துவர்கள் மத்தியில் வேலையில்லா திண்டாட்டம் உள்ளது. அரசு உதவி மருத்துவர்கள் பணியிடங்களுக்கான எம்ஆர்பி தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளை தற்போது பயிற்சி மருத்துவம் மேற்கொள்ளும் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பயிற்சி மருத்துவர்களும் விண்ணப்பிக்க ஏதுவாக மே பதினைந்திலிருந்து ஜூன் முப்பது வரை கால நீட்டிப்பு செய்ய வேண்டும். இந்த கால நீட்டிப்பு செய்வதால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
கூட எம்ஆர்பி மூலமாக அறிவிக்கை வெளியிட்டிருந்தாலும் கூட அதில் எங்களுக்கு பல்வேறு கோரிக்கைகள் உள்ளன. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் மருத்துவர் மத்தியிலே கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் உருவாகியிருக்கின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் எம்ஆர்பி தேர்வு நடத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் எம்ஆர்பி தேர்வு நடத்தப்படுவதில்லை. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடைசியாக எம்ஆர்பி தேர்வு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக எம்ஆர்பி மூலமாக நடத்தப்பட்ட அந்த தேர்விற்கு தமிழ்நாட்டில் இருபத்தி ஐயாயிரம் மருத்துவர்கள் அப்ளை செய்தார்கள், விண்ணப்பித்தார்கள். எனவே எந்த அளவிற்கு கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த இருபத்தி ஐயாயிரம் பேரில் ஏறத்தாழ பதினெட்டாயிரம் பேர் தேர்வுகள் எழுதினார்கள். எனவே வெறும் ஆயிரத்தி இருபத்தி ஒரு பணியிடங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் டாக்டர்ஸ் வந்து விண்ணப்பித்தார்கள். அதில் பதினேழாயிரத்தி ஐநூறுக்கு மேலே மேற்பட்ட மருத்துவர்கள் வந்து அந்த தேர்வை எழுதினார்கள் சொன்னால் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மருத்துவர் மத்தியில் கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே இப்படிப்பட்ட சூழலில் இந்த எம்ஆர்பி தேர்வில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு அரசு மருத்துவர்களுக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. அதற்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த தேர்வுக்கான விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக மே மாதம் பதினைந்தாம் தேதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்படிப்பட்ட சூழலில் இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி இறுதி தேதி என்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் தற்பொழுது பயிற்சி மருத்துவத்தை மேற்கொண்டு வரக்கூடிய ஹவுஸ் சர்ஜன்ஸ் ஏறத்தாழ எட்டாயிரம் பேர் இருக்காங்க. இந்த எட்டாயிரம் பேர் தேர்வு எழுத முடியாத நிலை இருக்கிறது. ஏன்னா பயிற்சி மருத்துவத்தை முடித்த பிறகு தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்த பிறகுதான் அவர்கள் வந்து தேர்வுக்கே விண்ணப்பிக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட சூழலில் இந்த தேர்வுக்கு அந்த எட்டாயிரம் பேரும் விண்ணப்பிக்க விருப்பப்படுகிறார்கள் என்று சொன்னால், கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கின்ற பொழுது, ஒவ்வொரு ஆண்டும் எம்ஆர்பி தேர்வு நடத்தப்படாத ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது, வேலை இன்மை அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டத்தில், வேலைவாய்ப்பு சுருங்குகின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த எட்டாயிரம் மருத்துவர்களும் பயிற்சி மருத்துவர்களும் இந்த தேர்வை எழுத வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்கள். ஆனால் பயிற்சி மருத்துவத்தை மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் முடிக்கிறார்கள். எனவே அவ்வாறு முடித்த பிறகு ஒரு மூன்று நான்கு வாரங்கள் இருந்தால் போதும், அவர்கள் வந்து தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்துவிட்டு அவர்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். எனவே மே மா மே மாதம் பதினைந்தாம் தேதி இறுதி இறுதி நாள் என்பதற்கு பதிலாக ஜூன் மாதம் முப்பதாம் தேதியை இந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக தமிழ்நாடு அரசு கால நீட்டிப்பு செய்தால் அதன் மூலமாக பயிற்சி மருத்துவத்தை தற்பொழுது மேற்கொண்டு வரும் எட்டாயிரம் பயிற்சி மருத்துவர்களும் அப்ளை செய்ய முடியும், அவர்கள் பயனடைவார்கள். எனவே மனித நேயத்தோடு தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். எனவே இந்த எட்டாயிரம் பேரும் விண்ணப்பிக்கக்கூடிய வகையில் அந்த இறுதி தேதியை மே மாதம் பதினைந்தாம் தேதி என்பதிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசையும் எம்ஆர்பியையும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.